ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை 17க்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, 17க்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, ஒரு சில முகூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை 17க்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி. பொதுவாக கடகராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது சரராசி, நல்ல ஒரு வேகமாக இயங்கக்கூடிய ராசி கடகராசிக்காரா சொல்றாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை வேகமாக போய் பார்ப்பாங்க. ஏன்னா இது சரராசினால. அது மட்டும் இல்லாமல் இது நீர் ராசினால பயங்கரமாக திங்க் பண்ணக்கூடிய குணம் கடகராசிட்ட கண்டிப்பா இருக்கும். பயங்கரமா யோசிப்பாங்க. ஒரு விஷயத்த பல ஆங்கில யோசிக்கக்கூடிய குணம் கடகராசிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு லட்சிய பாதை நோக்கி கண்டிப்பா போய்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஆனா குடும்பத்தை எப்போதுமே சரி கடகராசிட்ட ஒப்படைச்சிட்டாவே, கடக லக்னமா இருந்தாலும் சரி இல்லை கடகராசியா இருந்தாலும் சரி, குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா பக்குவமா பார்க்கக்கூடிய குணம் கடகராசிக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். பிறந்த இடத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க கடக லக்னம் கடகராசியா இருப்பாங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டரா இருப்பாங்க. டக்குன்னு ஒரு விஷயத்த செய்ய மாட்டாங்க, பல வாட்டி யோசிப்பாங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனால் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய குணம் நல்லா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதை உடனே அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு வேலையை இவங்ககிட்ட கொடுத்து பார்த்தீங்கன்னா நைட்லாம் தூங்க மாட்டார், அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த வேலையை இப்படி பண்ணலாமா, இல்லை அப்படி பண்ணலாமா, இது இப்படி பண்ண நல்லா இருக்குமா, அப்படி பண்ண நல்லா இருக்குமா சொல்லி பயங்கரமாக யோசிக்கக்கூடிய குணமே கடக லக்கணம் கடகராசிக்காரங்க. ஆனால் பயங்கரமாக கற்பனை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கற்பனை யார் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். இது ஜூலை மாதம் 17க்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க பார்ப்போம். உங்கள் ராசிலே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து எட்டாம் பாவத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில். அடுத்து ஒன்பதாம் பாவத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து 11ஆம் பாவத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சூப்பராக உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாங்க. 12ஆம் பாவத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். ரெண்டாம் பாவத்துக்கு புதன் போயிடுவார். இது சூப்பரான ஒரு யோகம், பார்த்துக்குங்க. என்னை பொறுத்தவரை கடகத்துக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு நான் சொல்லுவேன். ஜூலை 17, 19க்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய நேரம். ஏன்னா சில பேருக்கு கடகராசியை பொறுத்தவரை பாருங்க, ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. எதுலேயுமே ஒரு கரெக்டாக சிந்திச்சு செயல்பாடு பண்ண முடியலை, நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. சனி பகவான் யாருக்கெல்லாம் சரியில்லாத நபர்கள் எல்லாமே இந்த அஷ்டம சனியானது ஒரு பாதிப்பை கொடுத்துச்சு. இல்லை நான் சொல்லவே கிடையாது. ஒரு சில பேருக்கு சரியாக டைம் வேலை செய்யலை, வீண் பிரச்சனை, வீண் விவாதம், வீண் ஒரு கலகம், உடல் ரீதியாக தாக்கம், தோல் ஸ்கின்னு மைண்ட் ரீதியாக குழப்பங்கள், ஒரு நிறைய ஒரு தடைகளை பார்த்துட்டாங்க. குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மைகள், மனைவி கிட்ட இல்லை வேலை உத்தியோகத்துல கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய ஒரு நிகழ்வுகளை நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க கண்டிப்பா பார்த்துட்டாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்கும் நம்ம எடுத்து பாருங்க. கண்டிப்பா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை பார்க்கல. ஏன் உத்தியோகத்துல நிரந்தரமா வேலை கிடைக்கலன்னு நிறைய பேர் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே வெளிநாடா இருக்கட்டும் இல்லை வெளியூரா இருக்கட்டும், எல்லாருமே பாருங்களேன் வேலைக்காண்டி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்டெடியா ஒரு வேலையில உட்கார முடியல. நல்லா பார்த்த வேலை ஒரு கைவிட்டு போயிடுச்சு, பறி போயிருச்சு. சம்பந்தம் இல்லாம பழி சுமத்தி இவருக்கு பலி போயிருச்சு. இது மாதிரி நிகழ்வுலாம் இதுக்கு மாதிரி நடந்துச்சு. கடகத்துக்கு ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லை, நிம்மதியான ஒரு தன்மை இல்லை. என் வாழ்க்கை இப்படிதான் போகுமா, இனிமே மாறுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இனிமே நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு தரமான ஒரு முடிவை நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுங்க. எல்லாமே என்னை பொறுத்தவரை உங்களுக்கு வெற்றி வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையாக கண்டிப்பா வரும். வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, பார்த்துக்குங்க. இனிமே எல்லா பாதையும் வெற்றி பாதையா மாறும். என்னை பொறுத்தவரை மாறணும், மாறியே தீரும், பார்த்துக்குங்க. கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு டைமை அமைச்சு கொடுக்க போறாரு. என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன், தங்கமோ பொண்ணோ புகனோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பு குடும்பத்துல இப்ப நடக்கும். சேமிப்பு இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களாம் சேமிப்பு இப்ப இருக்கும். வருமான இன்கம் இந்த காலகட்டத்துல ஜூலை 17க்கு அப்புறம் பாருங்க, உங்க ராசிக்கு சூரியன் வர்றாருன்னா வருமானத்தை பணத்தை கொண்டுகிட்டு வர்றாருன்னா அர்த்தம். பொருளாதார சேமிப்பு பயங்கரமா இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சுப செலவு பண்ண போறீங்க, விரைய செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. ஒரு இடம் மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, உத்தியோக மாற்றம் வருது. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வருது கடகராசிக்காரங்களுக்கு. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றம் கண்டிப்பா வந்தே தீரும். இது கண்டிப்பா நடந்தே தீரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, 19க்கு அப்புறம் ரிசல்ட் உங்க பக்கம். நிறைய செலவு வராது. மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணீங்க பார்த்தீங்களா, மருத்துவ செலவு இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். வெளிநாட்டுல வேலை மாத்துறது மாறிக்குங்க. வேலை உத்தியோகம், இடம் மாற்றம், இந்த குரு மங்கள யோகம் சூப்பராக வேலை செய்து பார்த்துக்குங்க.
என்னை பொறுத்தவரை இந்த குருமங்கள யோகத்துல நீங்க வேலை நிரந்தரமா ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தோட வெளிநாட்டுல உள்ள வேலை பார்க்க சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா ஸ்டெடியா உட்காருவாங்க. நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வருது, பார்த்துக்குங்க. என்னை பொறுத்தவரை கடகராசிக்கு தொழில் பண்ணக்கூடிய நபரும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம் உள்ளவங்களுக்கெல்லாம் மன வருத்தம் இருக்காது. கணவன் மனைவி நிறைய ஒரு வருத்தத்தை பார்த்தீங்க, நிறைய தடையில பார்த்தீங்க, இனிமேல் இருக்காது. கணவன் மனைவி சந்தோஷமா சுகபோகமாக வாழக்கூடிய நேரம் வரும். ஏன்னா சனி பகவான் வக்கிரம் மாறுறது நல்லது. மனைவியை உடம்பு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், இல்லை கணவரோட உடம்புல பிரச்சனை கொடுக்கும். ஆனால் கொடுத்தாலும் பெருசாக பாதிக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை உண்டு. இதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க, கொஞ்சம் அதில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே அழகான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி போக போறீங்க. இனிமே வெற்றி உங்கள் பக்கம் தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழிலில் ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுபவம். மெயினாக படிக்கக்கூடிய மாணவ மாணவ பாருங்க, படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். நான் என்னை பொறுத்தவரைக்கும் கல்விக்கு தடை சொல்ல மாட்டேன். நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து கொடுத்து கொடுக்கட்டும், படிப்பு கல்வி டாப்பாக ஜெயிக்கலாம். இந்த நேரம் வருது. அரசாங்க வேலையும் நிறைய பேர் கிடைக்குது. அரசாங்கம் மூலமாக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கரெக்டாக 17க்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமாக எழுத ஆரம்பிச்சிடுங்க. 100க்கு 100% அரசாங்க வேலை கிடைச்சிரும். யார் ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரிய பகவான் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்க போகுது, கன்ஃபார்மாக கிடைச்சிரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதிக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. மெயினாக நல்ல ஒரு அனுகூலமாக வரும். மெயினாக பெண்கள் சாதிப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. பெண்கள் நிறைய வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வருது. கமிஷன் ஏஜென்சி, டீச்சிங் லைன், நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை எல்லாமே சூப்பராக கொண்டு போவார். லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் கடகராசிக்கு இப்போ கிடைக்கும், பார்த்துக்குங்க. இந்த குருமங்கள யோகம் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துரும். 11 கூடிய சுக்கிரன் உங்க ராசி மேல இருக்கிற, அதனால தான் பெருங்கொண்ட பணம் கிடைக்கப்படுது. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்கன்னா ஜாதக பணம் தசாபதியை பார்த்து கண்டிப்பாக அந்த யோகத்தை எடுங்க, கண்டிப்பாக உண்டு. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப அமைதியானவங்க, அனுசரித்து போகக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். இனிமே உங்களுக்கு இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுப்பார். எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. அதாவது புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரத்தை பார்க்கக்கூடிய நேரம் அமையுது.
அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில, என்னென்ன துன்பம் வருமோ எல்லாமே பட்டுட்டீங்க. அந்த துன்பம்லாம் இப்போ இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. தொழிலில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே வரும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே போகக்கூடிய பாதை வெற்றி பாதை வரும். இனிமேல் தடைகளே கிடையாது. பூசண சிலர் ரிலீஃப் ஆகிட்டாங்க. இனிமேல் எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்குங்க. நீங்கள் தனிமையை விரும்பக்கூடிய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆள் எல்லாமே வெற்றியாக வரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ரொம்ப மருத்துவ செலவு, விரைய செலவு, உடல் ரீதியாக தாக்கங்கள், தோல், ஸ்கின்னு, மைண்ட், மனக்குழப்பம், ஒரு மன ரீதியாக ஒரு பாதிப்பு, ஒரு எல்லாமே தடையாக இருந்து ரெண்டு ரெட்டை முடிவில் இருந்தீங்க. இது பண்ணலாமா வேணாமா சொல்லி ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க. அந்த குழப்பம்லாம் நீங்கிரும். 19ஆம் அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டுக்குள்ளே வருவீங்க. வருமானம், இன்கம், இடம், பூமி சார்ந்த விஷயம், அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு field, ITI field, commission agency, இது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆன்மீக சிந்தனை, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே நல்லா இருக்கும். இதுலேயுமே கொஞ்சம் ஜாமீன் போடுறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தான் கொடுப்பார். அரசாங்கம் மூலம் அனுகூலம் இருக்கும். அரசு மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் வரலாம். தந்தையோட சொத்துக்கள், இடம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே அனுகூலம் வரது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.